வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திராவிடன் அசோசியேஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1912. திராவிடன் அசோசியேஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு 1912. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1916ஆம் ஆண்டில் பிராமணர் அல்லாதோர் மானிஃபெஸ்டோவை வெளியிட்டது. இந்த கொஸ்டினுக்கு answer option B South Indian People's Association. 1916ஆம் ஆண்டில் பிராமணர் அல்லாதோர் மானிஃபெஸ்டோவை வெளியிட்டது. இந்த கொஸ்டினுக்கு answer optional B South Indian People's Association. Next question, 1965இல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பக்தவாச்சலம். 1965இல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? பக்தவாச்சலம். இவர் பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு அடுத்து முதலமைச்சராக இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1947இல் இந்திய சுதந்திரம் அடைந்த போது சென்னை மாகாணத்தில் முதலமைச்சராக இருந்தவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தூரி பிரகாசம். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது சென்னை மாகாணத்தில் முதலமைச்சராக இருந்தவர் தந்தூரி பிரகாசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதோருக்கான சுயாட்சி வட்டார அரசியலை கீழ்வருவனவற்றுள் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மெட்ராஸ் மாகாணம். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதோருக்கான சுயாட்சி வட்டார அரசியலை கீழ்வருவனவற்றுள் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர்? மெட்ராஸ் மாகாணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூண்டி என்னுமிடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி சத்தியமூர்த்தி. பூண்டி எனும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? சத்தியமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1884ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட மெட்ராஸ் மகாஜன சபா கீழ்கண்டவற்றில் எதை கற்பிப்பதற்காக உருவாக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அரசியல் கல்வி புகட்டுவதற்காக. 1884ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட மெட்ராஸ் மகாஜன சபா கீழ்கண்டவற்றில் எதை கற்பிப்பதற்காக உருவாக்கப்பட்டது? அரசியல் கல்வி புகட்டுவதற்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1920.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. இதுல இந்து விதவை மறுமண சட்டம் 1856 இது கரெக்டு. வங்க சதி ஒழுங்குமுறை 1829 இதுவும் கரெக்டு. இதுல இந்த மெட்ராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 1909, ஆனா 1919ன்னு கொடுத்துருக்காங்க. இந்து சமய அறநிலைய சட்டம் வந்து 1926, இங்க வந்து 1821ன்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து சரியான பொருத்தம் தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ராஜாஜி அமைச்சரவையை ஏற்படுத்திய ஆண்டு 1939ன்னு கொடுத்திருக்காங்க, ஆனா 1937. வேதரண்ய சத்தியாகிரகம் 1930, மறுசீரமைப்பு கல்வி முறை 1953, ஆனா 1958ன்னு கொடுத்திருக்காங்க. சிஆர் ஃபார்முலா திட்டம் 1944 அப்படிங்கிறது சரிதான். இதுல வந்து சரியான பொருத்தங்களை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 2 மற்றும் 4 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கே காமராஜருக்கு பின் மதராஸ் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B M Bhaktavatsalam. K காமராஜருக்கு பின் மதராஸ் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? M Bhaktavatsalam. Next question, Panagal அமைச்சரவையின் போது தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1924. பனகல் அமைச்சரவையின் போது தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1924. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கட்சி அல்லது இயக்கமும் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டும் கொடுத்திருக்காங்க. மெட்ராஸ் திராவிட இயக்கம் 1912, சுயமரியாதை இயக்கம் 1925, தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு 1916, திராவிடர் கழகம் 1944. இந்த கொஸ்டினுக்கு answer option A 4 2 1 3. Next question, கீழ்கண்டவற்றுள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதுல வேலூர் கழகம் அப்படிங்கிறது 10 ஜூலை 1806, இது சரி. 1857ஆம் ஆண்டு புரட்சி அப்படிங்கிறது தேயிலை தொழிலாளர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த புரட்சியை பண்ணது வந்து சிப்பாய்கள் தான். சிப்பாய்கள் தான் வந்து 1857ஆம் ஆண்டு புரட்சி பண்ணியிருப்பாங்க. இங்க தேயிலை தொழிலாளர்கள்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது வராது, தப்பு. நெக்ஸ்ட், மெட்ராஸ் மகாஜன சபை டாக்டர் ரங்கையா நாயுடு, வங்க பிரிவினை 20 ஜூலை 1905. இதுல வந்து சரியான இணை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1 3 4 சரி, 2 மட்டும் வராது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 1891இல் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர்? இந்த கொஸ்டினுக்கு answer option B G Subramaniam. 1891இல் Swadesamitran என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. மதராஸ் மகாஜன சபா இது வந்து 1884 சரிதான். ஆனா இங்க வந்து ஆப்ஷன்ல வந்து ஆப்ஷன் டில 2 மற்றும் 3 மட்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஆப்ஷன் 1ம் சரிதான். அப்புறம் தென்னிந்திய மக்கள் சங்கம் 1919, இது கூட பாத்தீங்கன்னா தென்னிந்திய மக்கள் சங்கம் அப்படிங்கிறது என்னன்னா சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் 1916 தான் அதுவும் வரும். அதுவும் தென்னிந்திய அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் ரெண்டுமே ஒன்று தான். ஆனா இங்க வந்து ஆப்ஷன்ல வந்து சரியானதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் டி கொடுத்து 2 மற்றும் 3 சரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல இந்த மதராஸ் அப்புறம் பிராமணர் அல்லாதார் பிரகடனம் 1916, மதராஸ் இலக்கிய சங்கம் அப்படிங்கிறது வந்து 1817, ஆனா 1830ன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் தப்பு. இந்த கொஸ்டின் என்ன அப்படிங்கிறது நீங்க பாத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1920இல் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் டேஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். இந்த கொஸ்டினுக்கு answer option B A Subbarayalu Reddiar. 1920இல் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் டேஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார் ஏ சுப்பராயலு ரெட்டியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலவரிசைப்படி மதராஸ் மாகாணத்தில் முதலமைச்சரின் வரிசைப்படுத்துக. இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா பி டி ராஜன், இவர் பாத்தீங்கன்னா 1936ல முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஏ சுப்பராயலு ரெட்டியார் 1920, பி முனுசாமி நாயுடு 1930, சி ராஜாஜி 1937, பி சுப்புராயன் 1926. இதுபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து 2, அதாவது ஏ சுப்பராயலு ரெட்டியார், அதுக்கப்புறம் பி சுப்புராயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி முனுசாமி நாயுடு, அப்புறம் பி டி ராஜன், கடைசியா சி ராஜாஜி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 5 3 1 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. கிழக்கிந்திய அசோசியேஷன் 1866, கிழக்கிந்திய அசோசியேஷன் 1866, சென்னை வாசிகள் சங்கம் 1852, சென்னை மகாஜன சங்கம் 1884, இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி 4 3 2 1.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாததை கூறுக. இதுல பாத்தீங்கன்னா SIPA அப்படிங்கிறது தென்னிந்திய மக்கள் சங்கம், இது correct, South Indian People's Association. அடுத்து வந்து SILF அப்படிங்கிறது சவுத் இந்தியன் லீகல் ஃபெடரேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. அதனால இது தப்பு. AMS அப்படிங்கிறது ஆந்திரா மகாசபை, அதாவது ஆந்திரா மகாசபா அப்படிங்கிறது தான். MPA அப்படிங்கிறது மதராஸ் மகாசன சட்டசபைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் வரும். இதுல வந்து சரியாக பொருத்தப்படாததை தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 2 மற்றும் 4. 1 3 சரி, 2 4 வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடத்தப்பெற்றது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி, நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சென்னை வாசிகள் சங்கம் 1852இல் நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசி மித்திரன் 1891இல் தொடங்கப்பட்டது. குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென சென்னை மகாஜன சபை கோரியது. இது வந்து தப்பு. ஏன்னா குடிமைப்பணி தேர்வுகள் வந்து இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தணும் அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. இந்தியாவில மட்டுமே நடத்தணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க. அதனால இது தப்பு. சென்னை மகாஜன சபை வந்து குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் வந்து இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்த வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இந்தியாவில மட்டுமே நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால இந்த 3 தப்பு. VS சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். இவர் வந்து மிதவாத தேசியவாதி தான், தீவிர தேசியவாதி கிடையாது. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 மட்டும் சரி. 1 2 ஆகியவை சரி, 3 4 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. காரணம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி, கூற்று காரணம் ரெண்டும் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதில் வந்து 20ஆம் நூற்றாண்டில் வந்து அரசியல் இயக்கங்களோட வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, 19 20ஆம் நூற்றாண்டில் அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக்ல இருந்து இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.